அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதர்கள் முறையிடக்கூடிய ஒரு விடயம்தான் வாழ்வாதார நெருக்கடிகள். இந்த வாழ்வாதார நெருக்கடிகளை முறையிடுகின்ற பலர் தங்களிடம் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்விகள் என்னவென்றால், உண்மையில் நான் ஐவேளை தொழுகையை முறையாக நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றேனா? எனது வாழ்வாதாரத்தில், எனது ரிஸ்கில் நெருக்கடி ஏற்படுகிறது, கஷ்டங்கள் ஏற்படுகின்றன என்றால் அதற்கான காரணிகளை சரியாக அடையாளம் கண்டு அதற்கு தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி முறையிடக்கூடிய பலர் அவர்களிடம் திருப்பி கேட்டால், நீங்கள் தொழுகையை முறையாக நிறைவேற்றுகிறீர்களா என்று கேட்டால் பலரிடமிருந்து வரக்கூடிய பதில் இல்லை என்ற பதில்தான். அப்ப எனவே அங்கு நோய்க்குரிய காரணிகளை வைத்துக்கொண்டு அந்த காரணிகளுக்கான தீர்வை தேடாமல் எவ்வாறு நெருக்கடியிலிருந்து மீள முடியும்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் போது, வ உமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, நபியே நீங்கள் உங்கள் குடும்பத்தினருக்கு தொழுகையை ஏவுங்கள், நீங்களும் அதில் நிலையாக இருங்கள். நாம் உம்மிடம் ரிஸ்கை கேட்கவில்லை, நாமே உமக்கு ரிஸ்க் அளிக்கிறோம், உணவளிக்கிறோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும். வஸ்தஐனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே அன்பிற்குரியவர்களே, காலை பொழுதிலே பலரும் வேலைக்கு தொழிலுக்கு செல்லக்கூடியவர்கள்.
அந்த ரிசுக்கை அவர்கள் யாரிடம் பெற்றுக்கொள்கிறார்கள் என்றால் படைத்த ரப்புல் ஆலமீன் தான் உணவளிப்பவன். அவர்கள் எந்த கம்பெனியிலே தொழில் புரியலாம், அவர்கள் வியாபாரங்கள் செய்யலாம், விவசாயங்கள் செய்யலாம், அனைவருக்கும் உணவளிப்பவன் அல்லாஹ். ஆனால் அந்த உணவை தேடி ரப்பிடம் செல்லக்கூடிய பலர் ஃபஜ்ரை தொழாமல் தான் செல்கிறார்கள். ஃபஜ்ரை தொழாமல் தான் செல்கிறார்கள். யாரிடம் உணவை தேடி செல்கிறார்களோ அவனை மறந்தவர்களாகத்தான் செல்கிறார்கள். எனவே அவனுடைய பிரதானமான கட்டளைகளில் ஒன்றுதான் இந்த ஐவேளை தொழுகை என்பது. அதே போன்று இந்த உணவுடைய நெருக்கடிகளை பற்றி பேசக்கூடியவர்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்றீர்களா என்று கேட்டால் பலரிடமிருந்து வரக்கூடிய பதில் இல்லை என்பதுதான். நறுமையான சகோதரர்களே, அல் குர்ஆன் என்ன சொல்கிறது? ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பி அம்வாலின் வபனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உங்கள் ரப்பிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தனது சமுதாயத்துக்கு இவ்வாறு கூறினார்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவனாக இருக்கிறான். உங்களுக்கு அருள் மழையை அவன் அனுப்புவான். உங்களுக்கு செல்வங்கள், பிள்ளைகள், அதில் உங்களுக்கு வளத்தை ஏற்படுத்துவான். அதே போன்று உங்களுக்கு தோட்டங்களை, அதில் ஓடக்கூடிய ஆறுகள் அல்லாஹ் ஆக்குவான். இவ்வாறான நட்பாக்கியங்கள் எல்லாம் எதன் மூலம் என்றால் ஒருவர் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதன் மூலம். ஆனால் ஒருவன் தொடர்ந்து பாவத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான், அவன் தனது பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், அவன் மன்னிப்பை தேடவில்லை என்றால் எப்படி இந்த நெருக்கடியிலிருந்து, இந்த வாழ்வாதார நெருக்கடியில் அவன் மீள முடியும்? மீளுவதற்கான அந்த நெருக்கடியிலிருந்து தன்னை காத்து கொள்வதற்கான தீர்வாக இங்கு இஸ்திக்ஃபார் சொல்லப்படுகிறது. ஒருவர் தனது பாவங்களிலிருந்து மீண்டு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவராக மாற வேண்டும். அது அவரது வாழ்வாதார நெருக்கடியை போக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறான பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடாமல் நெருக்கடி, உணவு நெருக்கடி, ரிஸ்கிலே நெருக்கடி, வாழ்வாதாரத்தில் நெருக்கடி என்று புலம்பிக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. எனவே நாம் உலக ரீதியாக முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும், நாம் உணவை தேடிச் செல்ல வேண்டும் என்று அல்லாஹு தாலா அப்படித்தான் குர்ஆனிலே சொல்கிறான். ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், நீங்கள் பூமியில பல பாகங்களுக்கு சென்று பூமியிலே பறந்து சென்று அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே இப்படித்தான் மார்க்கம் சொல்கிறது. அன்பிற்குரியவர்களே, அவ்வாறு தேடுகின்ற போது அதற்கு தடையாக இருக்கக்கூடிய காரணிகள் அவைகளிலிருந்து நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டும், விடுவித்துக் கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் அதே போன்று ஒருவர் அல்லாஹ்வின் மீது முழுமையாக தவக்குள் வைத்து செயல்பட வேண்டும். அவர் தனது தொழிலின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து, தனது வியாபாரத்தின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து, இந்த தொழில் இல்லை என்றால் எனக்கு ரிசுக் கிடைக்காது, எனக்கு ரிசுக்கே இல்லை, இந்த வியாபாரம் இல்லை என்றால் எனக்கு ரிசுக் கிடையாது, இப்படி அந்த தொழிலின் மீது வியாபாரத்தின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். நறுமை சகோதரர், அவன் மறந்து விடுகிறான். அவன் கை குழந்தையாக இருக்கும் போது அவனுக்கு உணவளித்தது யார், அவன் தாயின் கருவறையில் இருந்தபோது அவனுக்கு உணவளித்தது யார் என்பதையெல்லாம் அவன் மறந்து விடுகிறான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹின் மீது ஒரு முழுமையான நம்பிக்கை, அல்லாஹ்தான் உணவளிப்பவன், அல்லாஹ்தான் ரஸ்ஸாக், இவைகளெல்லாம் காரணிகள். இந்த காரணிகளை நாம் முயற்சி செய்ய வேண்டும். அவ்வாறுதான் மார்க்கம் சொல்லுது. ஆனால் நம்பிக்கை அல்லாஹின் மீது இருக்க வேண்டும் என்ற இந்த அடிப்படையான விஷயம் இதில் பலரிடம் குறைபாடு இருப்பதை பார்க்கிறோம். பலர் எப்படி இருக்கிறார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தீனாருக்கு அடிமையானவன் கெட்டுவிட்டான், திர்ஹத்துக்கு அடிமையானவன் கெட்டுவிட்டான். அதாவது இன்று சொல்வார்கள், இவர்கள் சிலைகளை வைத்து வணங்கவில்லை, பணத்தை வணங்குகிறார்கள், பொருளாதாரத்தை வணங்குகிறார்கள், பணத்தை கடவுளாக ஆக்கிவிட்டார்கள், பொருளாதாரத்தை கடவுளாக ஆக்கிவிட்டார்கள் என்ற அளவுக்கு நிலைமை மோசமடைந்திருக்கிறது. இவைகளுக்கு ஒருவன் அடிமையாகி விடுகிறான். எதற்கு? பொருளாதாரத்துக்கு, தனது தொழிலுக்கு, தனது வியாபாரத்துக்கு. உண்மையில் அவன் அடிமையாக இருக்க வேண்டியது யாருக்கு? படைத்த ரப்புக்கு, படைத்த அல்லாஹ்வுக்கு. எனவே நறுமையான சகோதரர்களே, எனவே அல்லாஹின் மீது ஒருவர் ஒரு முழுமையான நம்பிக்கை வைத்து செயல்பட வேண்டும். அல்லாஹ் தான் ரஸ்ஸாக். அல்லாஹ் கேட்கிறான், அம்மன் ஹாதல்லதி யர்சுகுக்கும் இன் அம்சக ரிஸ்கா, இந்த உணவை அவன் தடுத்து விட்டால் யார் அந்த உணவை கொண்டு வருவது, அந்த உணவை கொண்டு வருவது யார் என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, அதே போன்று ஒருவர் அல்லாஹ்தான் உணவளிக்கிறான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கையிலே செயல்படும் போது அவர் ஹராமான வழியிலே பொருளீட்டுவதற்கு முயற்சிக்க மாட்டார், ஹராமான வழிகளை தேட மாட்டார். ஏன்? அல்லாஹ்தான் உணவளிக்கிறான் என்ற நம்பிக்கையோடு அவர் செயல்படுகிறார். ஹலாலான வழியைத்தான் அவர் தேர்வு செய்வார். ஹலாலான வழிகள் என்பது ஏராளமானவைகள். ஷைத்தான் எப்படி ஒரு மாயை ஏற்படுத்துவான் என்றால், ஹலாலான வழிகள் குறைவு போன்றும் ஹராமான வழிகள் தான் அதிகம் போன்றும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவான். அருமையான சகோதரர்களே, அது ஷைத்தான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாயை. ஹலாலான வழிகள் ஏராளமானவைகள், ஹராமான வழிகள் என்பவைகள் மிக குறைவானவைகள். வியாபாரத்தை நீங்கள் எடுத்தாலும் அதனுடைய அசல் அடிப்படை ஹலால் தான். அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஹல்லல்லாஹுல் பைஅ, அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி விட்டான். எப்போது வியாபாரம் ஹராமாகும் என்றால் சில குறிப்பிட்ட காரணிகள் தான். அந்த காரணிகள் வரும்போது வியாபாரம் ஹராமாகும். இல்லை என்றால் வியாபாரத்துடைய அசல் அடிப்படை ஹலால். எனவே ஹலாலுடைய வழிகள் ஏராளம் இருக்கிறது. சிலரிடத்தில் இந்த சொற்பமான ஹராமான வழிகளை சொல்லும் போது அவர்கள் என்ன கேட்கிறார்கள் என்றால், இதெல்லாம் பார்த்தா உலகத்துல வாழ முடியாது, சம்பாதிக்க முடியாது, பொருளீட்ட முடியாது. ஏன்னா அவங்களுடைய சிந்தனையில் என்ன ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, ஷைத்தான் எதை போட்டிருக்கிறான் என்றால், அதாவது ஹலாலான வழிகள் மிக குறைவு போன்றும் ஹராமான வழிகள் தான் கூடுதல் போன்றும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். இல்லை என் அருமையான சகோதரர்களே, ஹலாலான வழிகள் தான் ஏராளம், ஹராமான வழிகள் என்பவைகள் மிக குறைவானவைகள். மார்க்கம் தடுத்த வழிகளை நாம் எடுத்து பார்த்தால் மிக குறைவாகத்தான் இருக்கின்றன. அந்த வழிகளில் தான் நாம் பொருள் ஈட்டக்கூடாது, அந்த வழிகளில் தான் நாம் பொருள் ஈட்டக்கூடாது. எனவே உணவளிப்பவன், ரிசுக் அளிப்பவன் அல்லாஹ் என்று நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? ஹராமான வழிகளை தேட மாட்டார்கள். என ஹராமான வழிகள் என்பவைகள் என் அருமை சகோதரர்களே, படைத்த ரப்புக்கும் அவனுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பையே துண்டித்து விடக்கூடிய ஒரு பயங்கரமான ஒன்று. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு நீண்ட தூர பிரயாணத்திலே இருக்கக்கூடியவன் பிரயாணத்துடைய களைப்பிலே கஷ்டத்திலே இருக்கிறான், அவனது முடிகள் எல்லாம் என்ன புழுதி படிந்து அந்த பிரயாண களைப்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்படியான அந்த ஒரு பிரயாணியுடைய துவாவே மறுக்கப்பட மாட்டார். ஆனால் இவன் பிரயாணத்தில் இவ்வளவு களைப்படைந்திருக்கிறான். அவன் என்ன செய்கிறான்? ரப்பை தனது கைகளை உயர்த்தி யா ரப் யா ரப் என்று அல்லாஹுவை அழைத்து பிரார்த்திக்கிறான். ஆனால் அவனது உணவு ஹராமாக இருக்கிறது, அவன் குடிக்கக்கூடிய குடிபானம் ஹராமாக இருக்கிறது, அவனது ஆடைகள் ஹராமாக இருக்கிறது, அவன் வாழ்வாதாரங்களை தேடிக்கொள்ளக்கூடிய முறைகள் ஹராமாக இருக்கின்றன. எப்படி அவனது துவா ஏற்றுக்கொள்ளப்படும்? எனவே அருமையான சகோதரர்களே, இதெல்லாம் என்ன நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய காரணிகள். ஹராமான வழி என்பது நிறைய பொருளாதாரம் வருவது போன்றுதான் இருக்கும். ஆனால் அது என்ன செய்யும்? அது பல பிரச்சனைகளை கொண்டு வரும், பல நெருக்கடிகளை கொண்டு வரும்.
அல்லாஹ்வோடு உள்ள அந்த தொடர்பில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அது ஏற்படுத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, அடுத்த ஒரு நெருக்கடிக்கான காரணம்தான் அந்த பொருளாதாரத்துக்குரிய கடமையை நிறைவேற்றாமல் இருப்பது. பொருளாதாரத்துக்குரிய கடமை, உதாரணமாக ஜகாத் என்பது நிறைவேற்றப்பட வேண்டும், ஜகாத் என்பது கொடுக்கப்பட வேண்டும். என்ன செய்யறாங்க? அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுக்கின்ற போது அதில் அவர்கள் கஞ்சத்தனம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். இங்கு கேட்கப்படுவது 2.5 வீதம் தான். அல்லாஹ் கடமையாக்கி இருப்பது 2.5 வீதம். அந்த 2.5 வீதம் கடமை என்ன செய்கிறார்கள்? இல்லை, நிறைவேற்றுகிறார்கள் இல்லை. பொருளாதாரத்துக்குரிய இவ்வாறான இந்த கடமைகள் நிறைவேற்றாத போது என்ன செய்யுது? அங்கு நெருக்கடி ஏற்படுகிறது. அவனது ரிசுக்கில், வாழ்வாதாரத்தில் நெருக்கடி ஏற்படுகிறது. நாங்கள் பார்க்கிறோம், அதாவது கொடிகட்டி பறந்த செல்வந்தர்கள் என்ன சில நிமிடங்களில் ஏழைகளாக தெருவுக்கு வந்து விடுகிறார்கள். அழிவு வருவதை பார்க்கின்றோம். அவர்களது பொருளாதாரம் அழிந்து விடுவதை பார்க்கின்றோம். எனவே படைத்த ரப்புடைய ஆற்றலை புரிந்து கொள்ள வேண்டும். பொருளாதாரத்துக்குரிய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். ஜக்காத்தை கொடுத்து வர வேண்டும். ஒவ்வொரு நாள் காலையிலும் 2 மலக்குகள் இறங்குகிறார்கள். இறங்கி ஒரு மலக்கு எப்படி துவா செய்கிறார்? அவர் தனது செல்வத்திலிருந்து மக்களுக்கு கொடுக்கின்றார். அவரது அந்த செல்வத்தில் பரக்கத்துக்கும் அதைவிட சிறந்ததை அல்லாஹ் வழங்குவதற்கும் அந்த மலக்கு துவா செய்கிறார். அதே நேரத்தில் கொடுக்காமல் தடுத்து கொள்ளக்கூடிய மனிதனுக்கு எதிராக அந்த மலக்கு துவா செய்கிறார். அவனது பொருளாதாரத்துக்கு எதிராக துவா செய்கிறார். நெருக்கடி வருமா இல்லையா? நிச்சயமாக வரும். எனவே என் அருமையான சகோதரர்களே, முதன்மையானது ஜக்காத். உபரியான சதக்காக்கள், தர்மங்கள் என்பது என்ன செய்யாது, இப்படியான இழப்புகளை கொண்டு வராவிட்டாலும் ஜக்காத் என்பது கட்டாயம் நிறைவேற்றப்பட வேண்டும். அதை ஒருவன் தனது பொருளாதாரத்துக்கு நிறைவேற்றவில்லை என்றால் அவனுக்கு பல வகையிலும் நெருக்கடிகள் வரும். அவனது செல்வம் வேறு வழிகளில் அழிந்து போகக்கூடிய நிலைகள் உருவாகும். எனவே இதில் கவனம் கொள்ள வேண்டும். அதே போன்று இரத்த உறவுகளை சேர்ந்து வாழ்வது என்பது பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தும். பலர் என்ன செய்யறாங்க, அந்த இரத்த உறவுகளை எல்லாம் துண்டித்து வாழ்கிறார்கள். இரத்த உறவுகளை அவர்கள் சேர்ந்து வாழ்வதில்லை. அவர்களை சேர்ந்து வாழ்ந்தால் நஷ்டம் ஏற்பட்டுவிடும் என்று பலரும் அவர்களை பகைத்து கொண்டு வாழ்கிறார்கள். நம் மௌத்து வரைக்கும் உன்னோடு நான் பேச மாட்டேன், உனது வீட்டு வாசல் படியை மிதிக்க மாட்டேன் என்றெல்லாம் சபதம் எடுத்து இப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உறவு முறைகளை துண்டித்து வாழ்வது என்பது என்ன செய்யும், பொருளாதாரத்தில் நெருக்கடி ஏற்படுத்தும். எப்படி சேர்ந்து வாழ்வது பொருளாதாரத்தில் அந்த ரிசுக்கில் விசாலத்தன்மை ஏற்படுத்துமோ, அதற்கு நேர்மாற்றமாக அவன் அந்த உறவுகளை எல்லாம் துண்டித்து வாழுகின்ற போது அதில் நெருக்கடி வருவதற்கு அது காரணமாக இருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் இவற்றில் கவனம் எடுக்க வேண்டும், இவற்றில் கவனம் எடுக்க வேண்டும். அதே போன்று நாம் அந்த பொருளாதாரத்தை தேடுவதில் முயற்சி செய்யவும் வேண்டும், அதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஹதீஸ்ல எப்படி சொல்றாங்க? ஏஹரிஸ் அலாமா யன்ஃபஉ, உனக்கு எது பயனளிக்குதோ அதில் நீ ஆர்வம் கொள், அதில் பேரார்வம் கொண்டு நீ செயல்படு, நீ முடியாது இயலாத என்று இருந்து விடாதே. எனவே இந்த வழிகாட்டல் மார்க்கத்தில் இருக்கிறது. ஒருவர் என்ன செய்கிறார்? பொருளாதாரத்தில் அவர் முயற்சி செய்ய வேண்டும், அதை தேடுவதில் முயற்சிக்க வேண்டும். ஆனால் அது என்ன, எது எப்படி ஆகிவிடக்கூடாது? மார்க்க கடமைகளை அலட்சியப்படுத்துகின்ற, மார்க்க கடமைகளை புறக்கணிக்கின்ற அந்த மோசமான நிலைக்கு அது அவனை தள்ளிவிடக்கூடாது. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த விடயங்களில் நாம் கவனம் எடுக்க வேண்டும். உண்மையில் தனது வாழ்வாதார நெருக்கடிகளை முறையிடக்கூடியவர்கள் இவற்றை கொஞ்சம் மீள் பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். எனது வாழ்வில் இப்படியான குறைபாடுகள் இருக்கின்றதா? இந்த குறைபாடுகளை சரி செய்ய வேண்டும். சிலரை பார்த்தீங்கன்னா பெற்றோர்களோடு பேசுவதில்லை, பெற்றோர்களோடு எந்த ஒரு நல்ல விதமான தொடர்பும் இல்லை, அவற்றையெல்லாம் பெருமையாக பேசி கொண்டிருக்கிறார்கள். அது பெற்றோரோடு ஒருவன் பேசவில்லை என்றால், பெற்றோரோடு ஒரு சிறந்த தொடர்பு இல்லை என்றால் அது அவனுக்கு ஒரு அழிவு. அது ஒரு சொல்ல முடியாத ஒரு அழிவு. அப்படி ஒரு நெருக்கடி அவனது வாழ்க்கையில், சாதாரண விஷயம் கிடையாது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒருவன் என்ன செய்யணும்? தௌபா செய்து மீண்டு விட வேண்டும். அவர்களோடு நல்ல உறவை பேண வேண்டும். அவர்களுடைய பிரார்த்தனை என்பது பிள்ளைகளுக்கு மிக முக்கியமானவைகள். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த விடயங்களில் நாம் கவனம் செலுத்துவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.